உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகிறது, என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் எப்படி நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்முடைய ஜோதிட ஆசிரியர்கள், நாங்கள் மூணு பேருமே உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக கணிச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை உங்களுக்கு துல்லியமாக எடுத்திருக்கோம். ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை, ஒருத்தவங்க தொழில் அப்படின்னு நிறைய விஷயங்கள், அதாவது அற்புதமான விஷயங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம Spiritual Talks Tamil நேயர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மாற்றங்கள் என்ன? மாற்றங்கள் அப்படின்னு வச்சா இந்த தனுசு ராசிக்கு இந்த வருடம் முன்னேற்றங்கள்னு சொல்லி எழுதி வச்சிடலாம். நிறைய முன்னேற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் உறுதியாக அணிவிக்க போகிறீங்க. இவ்வளவு நாள் கொடுமைகளை, கஷ்டங்களை, போராட்டங்களை மட்டுமே எதிர்கொண்ட நீங்கள் இஷ்டப்பட்டு சந்தோஷம் அடையிறது, தனக்கு பிடிச்ச மாதிரி தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம். அதே மாதிரி ஒரு சாப்பாடு கூட இப்போ நீங்கள் ஒரு நிம்மதியாக சாப்பிட முடியல, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட முடியல, கட்டாயத்தின் அடிப்படையில் சில பேருடைய வற்புறுத்தலின் அடிப்படையில் தான் உங்களுடைய இஷ்டப்பட்ட வாழ்க்கை கஷ்டப்பட்டு போயிருக்கு. அப்போ இந்த போராட்டம் என்ற வார்த்தையும் கஷ்டங்கிற வார்த்தையும் கடந்து போயிருமா, ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டோமான்னு ஏக்கத்தில் இருக்கின்ற எண்ணத்தில் முழுவதையும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இருக்கின்ற தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலிருந்தே சிறப்பு என்று சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் ஜூன் வரையும் உங்களுடைய சிந்தனை முழுக்க எங்கே இருக்கணும்னா, நீங்கள் எப்படி முன்னேறலாம், உங்கள் லைஃப்பில் என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போனால் உங்களுடைய வருமானம் அதிகரிக்குங்கிற சிந்தனையை மட்டும் செயல்படுத்துங்க. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் அம்மாவின் குழந்தைகள். அதாவது அம்மானா உயிர் மூச்சுன்னு நிற்பீங்க. நான் போன வட்டம் பேசுனதுக்கு ஒரு கஸ்டமர் எனக்கு கால் பண்ணி பேசினார். நீங்கள் எப்படி இதை சொன்னீங்க சார், அம்மாவோட பாசக்கார குழந்தைய ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில், அதாவது அம்மா மேலே அதிகம் பாசம் வச்ச குழந்தையில ஃபஸ்ட் லிஸ்ட்டில் எங்களை ஏன் சொன்னீங்கன்னு கேட்டார். அதுக்கு அவர் இன்னொரு விளக்கமும் நான் கொடுத்தேன். அவர் கேட்டதுக்கு அவர் பார்த்தாருன்னா தெரியும். அதாவது அம்மா மேலே கண்மூடித்தனமான அன்பு வைக்கிறதுல ஃபஸ்ட் ஆள் நீங்கள் தான். அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் என் அப்பா தான் என் உலகம், என் அம்மா தான் உலகம்னு சொல்கிற மொதல் ஆள் நீங்கள் தான்.
இது தனுசு ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உறுதியாக அதுதான் உங்களுடைய மூலதனமாக நினைப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க, கல்யாணம் முடிச்ச பிறகு என்னையா அம்மா அம்மான்னு சொல்லியிருக்க, அப்பா அப்பான்னு சொல்லியிருக்க அப்படின்னு உங்களுடைய பார்ட்னர் கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் மாற மாட்டீங்க. எனக்கு அப்பா அம்மா அடுத்து தான் என்னுடைய உறவே அப்படிங்கிற சிந்தனையில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ ஆனால் இந்த வருடம் உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகுது. அப்பா அம்மாவுடைய முழு ஆசீர்வாதம் நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதே போல் ஜூன் மாதத்துக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னா, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. அதே போல் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. தங்க நகை உறுதியாக வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருக்கிற தங்கத்தெல்லாம் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்க, திருப்பையா செய்வோமானா கண்டிப்பாக நகையை மீட்டெடுப்பீர்கள். சந்தோ சந்தோஷத்தை எப்படி மீட்டெடுக்க போகிறீர்களோ அதே போல் உங்கள் நகையையும் மீட்டெடுப்பீங்க. தனுசு ராசி அன்பர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாருக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கேன், பாடம் கற்றுக் கொடுக்கேன், பாடம் கற்றுக் கொடுக்கேன்னு சொல்லி உங்களுடைய எனர்ஜி பவரை வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு எனர்ஜி இருக்கணும். உங்களுடைய எனர்ஜி தான் உங்களுடைய குடும்பத்தோடைய ஒரு ஒளிவட்டம். தனுசு ராசி எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த குடும்பம் சங்கடங்கள் இல்லாமல் வாழ்வாங்க. தனுசு ராசிக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு. அப்போ உங்களுடைய எனர்ஜி பவரை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகேவா? அதே போல் குரு பகவான் வந்து நம்ம ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, லெஃப்டில் ஒரு பக்கம் ரைட்டில் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே லெஃப்ட்டும் ரைட்டும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறாரு. அதாவது ரெண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறாரு, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. வெளிநாடு யோகம் அப்படிங்கிறத அண்ணன் சொல்லுவார். இருந்தாலும் நானும் சொல்லுவேன், வெளிநாடு யோகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்காக பயணிக்க வாய்ப்பு உண்டு. சரி, இவ்வளோ நன்மை இருக்குது. இந்த நன்மையெல்லாம் முழுசாக கிடைக்கணுங்க. நான் முழுசாக அனுபவிக்கணும். என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்கிற ஒரே ஒரு வழிபாடை மனசார பின்பற்றுங்க. சதுர்த்தி திதி வரும் நாளில் விநாயகரை போய் பிடிச்சிக்கோங்க. அப்பனே விநாயகா மாற்றங்களை கொடு அப்படின்னு அவர்கிட்ட போய் நில்லுங்க. ஏற்றங்களும் மாற்றங்களும் தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு.
தனுசு ராசி ஐயா சொன்ன மாதிரி பன்னெண்டாம் வீடும் சரி, உங்க ரெண்டாம் வீடும் சரி, குரு பார்த்துட்டு இருக்காரு. சூப்பரா இருக்கு டைம். இந்த வருஷம் முழுக்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த முதல் ஆறு மாசம்லாம் உங்களை நல்லா பார்த்துட்டு இருக்காரு. சரிங்களா? ஜூனுக்கு அப்புறம்லாம் தனத்தை பார்த்துட்டு இருக்காரு, தனஸ்தானத்தை. ஸோ என்னென்ன நடக்கும்னா, லவ்வர்ஸ்குள்ள நிறைய ஒற்றுமைகள் வருங்க. அதே ஒற்றுமையை நீங்க கல்யாணமா மாத்துறதுக்கு அமோகமான வாய்ப்புகள் இருக்கு.
அது எதிரிகள் தொல்லையும் கம்மியாக இருக்கும். இப்போ லவ் மேரேஜை நீங்கள் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றணும்னா நிறைய தொல்லைகள் வரும். அது எதுவுமே இருக்காது, அது ஃபுல்லாக கம்மியாயிடும். அதை விட சிறப்பு என்னென்னா, நீங்கள் ஏதாவது கல்யாணத்துக்கு கடன் எதுனா தேடுறீங்கனாலும் உங்களுக்கு தேவையான கடன் தேவையான நேரத்தில் கரெக்டாக வரும். நீங்கள் எது தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு சிக்கனமாக கல்யாணம் பண்ணிங்கன்னா லாங் டேர்முக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது உடல் உபாதைகள்லாம் நிறைய கம்மியாகுங்க. சரிங்களா? ஏன்னா முன்னாடி சனி பகவான் மட்டும் பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்லாம் பட்டிருப்பீங்க. இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால அந்த உபாதைகள் கம்மியாகும். எல்லாருக்கும் கிடையாது. பட் இப்போ இந்த மூல நட்சத்திரத்துக்குலாம் எப்படின்னா, இந்த ஆசன வாயு பக்கத்தில் சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும், பைல்ஸ் மாதிரியான இஷ்யூஸ் வரும். ஜாதகத்தை பொறுத்து, எல்லாருக்கும் கிடையாது. பட் இந்த மாதிரி எதனா உடல் உபாதைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் கம்மியாகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? மகப்பேறு, நீங்கள் குழந்தை வரம்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் அந்த அது அமையிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக லவ்வர்ஸ்க்கு டைம் இருக்குது, நல்லா இருக்குது. அதை கல்யாணமாக மாற்றணுமா, அதுக்கும் சூப்பராக இருக்குது. கல்யாணம் ஆனவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ரொம்ப இணக்கம் ரொம்ப ஜாஸ்தியாகும். குழந்தை பேர் தேடிட்டு இருக்கவங்களுக்கு தாராளமாக குழந்தை பேர் வரும். இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பைசா தேவை. கல்யாணமோ இல்லை ஒரு டெலிவரி பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுமோ எல்லாத்துக்குமே பைசா தேவை. அந்த பைசாவும் உங்களுக்கு எல்லாமே கைக்கு வரும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் இது இது இன்னும் நல்லா நடக்கணும்னா நீங்கள் இந்தந்த வழிபாடு பண்ணலாம். நம்ம கல்யாணத்துக்கு எப்பவுமே சொல்கிறது தான், புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் ரொம்ப நல்ல நாள். நல்ல ஹோரை பார்த்து போய் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்குறீங்க, பூ வைக்கணும், நிச்சயதார்த்தம் வைக்கணும், கல்யாணம் வைக்கணும், இந்த டைமில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் உங்களுக்கு வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் திருமணம் தாண்டி நீங்கள் பிஸ்னஸில் கூட இப்போ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் தேடுறீங்க, லைஃப் பார்ட்னரும் சரி ஒர்க்கிங் பார்ட்னரும் சரி, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் தேடுறீங்கன்னா கூட அவங்களோட இது அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த வியாழக்கிழமெலாம் ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த டைம் உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் நிறைய பேர் கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு முக்கியமாக மகப்பேறு குழந்தை பாக்கியத்துக்கு வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழக்கிழமை குரு ஹோரையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மஞ்சள் வஸ்திரம் கொடுத்தோ இல்லை மஞ்சள் மூக்கடலை கொடுத்தோ, நீங்கள் மஞ்சள் வஸ்திரம் அணிஞ்சோ, அதை விட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறது வந்து அந்த கோவிலுக்கு வர குழந்தைங்களுக்கு லட்டு, பூந்தி, கல்கண்டு இதெல்லாம் கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர குழந்தை பாக்கியம் சூப்பராக வர நல்லா வந்திருக்கு. ஏன்னா இது நிறைய ரிசல்ட் பார்த்துருக்கோம். அண்ட் கல்யாணமும் ரொம்ப நல்லா கைகூடும். உங்களுக்கு தே வாழ்க்கைக்கு குடும்பத்துக்கு தேவையான எல்லா சந்தோஷங்களும் இதில் நடக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்க வந்து வியாழக்கிழமையில லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டலாம். பானகம் கோவிலில் பானகம் உங்கள் கையால் கொடுக்க முடிஞ்சால் சூப்பர். இல்லை கோவிலில் காசு கொடுத்துட்டு பானகம் கொடுத்துட்டு வந்தாலும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப நல்லது. எந்த கோவில் போனாலும் நீங்கள் அந்த கோவிலில் வந்து சிவன் கோவிலாக இருந்தால் வில்வமும், லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலாக இருந்தால் துளசியும் கொடுத்துட்டு நெய் தீபம் போட்டு வர போட்டு வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான வருஷமாக இருக்குங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அ உள்ளபடியே நல்ல பலன்கள் இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்ல. அ சில காரணங்கள் சிலர் சொல்லியிருப்பாங்க. அதாவது குரு மறைய போறாரு, உங்க ராசிநாதன் எட்டுக்கு போப்போறாரு, அ நாலுல அர்த்தாஷ்டம சனி இருந்துட்டு இருக்கு. இப்படிலாம் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இதுதான் நான் சொல்லப் போற, இத வச்சு தான் உங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுன்னே சொல்றேன். எது எது தோஷமா, எது எது பாவமா, எது எது தப்புன்னு சொல்றாங்களோ, அதெல்லாம் தான் உங்களுக்கு சரியான யோக பலன்கள குடுக்கக்கூடிய கிரக காரணிகளா இருந்துட்டு இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல. அதாவது ச லக்னத்துக்கு அதாவது ராசிக்கும் லக்னத்துக்கும் நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். குறிப்பா தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சனி இருந்துட்டு இருக்காரு. மீன ராசியில இருக்காரு. அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சனி வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படும். அதாவது அர்த்தாஷ்டமம் அப்படின்னா எட்டாம் இடத்துல பாதி பலன்களை கொடுக்கக்கூடியது. எட்டாம் இடத்துல சனி இருக்கும்போது அஷ்டம சனி. அஷ்டம சனி காலம் எவ்வளவு தொந்தரவுகள் கொடுக்கும் அப்படின்றது தெரியும். நிறைய வீண் பழி, சங்கடங்கள், அவப்பெயர் இதெல்லாம் ஏற்படுத்தும். சிலருக்கு வந்து சிறைவாசம் வரைக்கும் கூட போகும். அதுல பாதி அளவு செய்யக்கூடியது அந்த நாலாம் இடத்து சனி. ஸோ அதெல்லாம் வந்து இப்ப நடக்குமா அப்படின்னா நடக்காது. நாலாம் இடத்துல தனுசு ராசிக்காரர்களுக்கு விதிவிலக்கா சனி இருந்தா நல்ல பலனை செய்வார்னு ஒரு கா விதி இருக்கு. என்ன அடி-, அடிப்படையில் அதை சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் மூணாம் இடமான, அ, உங்களை முயற்சி, தைரியத்தை, வீரியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கும் அதிபதியா சனி பகவான் நீதிமான் வந்-, வரார் இல்லையா? அந்த தனஸ்தானத்துக்கு அதிபதியா வந்து அவர் வந்து நாலாம் இடமான கேந்திரத்துக்கு ஏறும்போது அந்த தனஸ்தானத்தை ப-, பலன்களை, ஆதிபத்திய பலன்களை அதிகமா எடுத்து கொடுப்பார். இதை விட இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அ, வ-, பிற்பகுதியில வந்து குருவுடைய குரு வந்து அவருடைய உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு பார்வையை கொடுத்துக்கிட்டு இருக்கவர் எட்டாம் இடமான கடக ராசிக்கு போக போறாரு. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னோட முழு பலம் பெறக்கூடிய இடத்துக்கு போக போறாரு. அப்ப நீங்களே முழு பலம் அடைகிற மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வரப்போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியா பர்டிகுலரா பொருளாதாரத்துல இவ்வளவு நாள் சங்கடங்கள், எவ்வளவோ முயற்சி பண்ண ஒரு லிமிட்டுக்கு மேல என்னால ஏற முடியல, எங்க போனாலும் சறுக்கி விடுற மாதிரி இருக்கு, மேலே ஏற ஏற காலை பிடிச்சி இழுத்துற மாதிரி இறங்கிட்டே தான் இருக்கேன், நிறைய நஷ்டங்கள், இழப்புகள், சங்கடங்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்க எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கீங்கன்னு நினைச்சு ஃபீல் பண்றீங்களோ அதை விட பன்மடங்கு மேல உயர்த்தி உங்களை வாழ்க்கையில உயர்த்த போகுது அப்படின்றத உறுதியா சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிநாதன் முழு பலம் பெற போறார். ராசிநாதன் பலம் பெற்றா நீங்க பலம் பெற்ற மாதிரி, ஆஹ் அதாவது கடுமையா உழைச்சு அதுக்கான சரியான பலனை அடையக்கூடிய காலம் இதுதான். நீங்க முன்னாடி இது நாள் வரைக்கும் போட்டதெல்லாம் வந்து விதைச்சது தான். அதுக்கான பலனை அறுவடை பண்ணக்கூடிய காலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போது ரொம்ப உன்னதமான யோகமான அமைப்புல இருக்க போது தனக்காரகன் உங்க ராசிக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய சனி நாலாம் இடத்துல இருக்காரு. அந்த நாலாம் இடம் வந்து மீன ராசி, உங்க ராசிநாதனோட இன்னொரு வீடு. அந்த ரா-, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது, உங்க ராசிநாதனுடைய பார்வை கிடைக்க போகுது. ஸோ அப்படின்போது பொருளாதாரத்துல எந்த சிக்கல் இருந்தாலும் அதெல்லாம் தவிடுபொடியாகி எவ்வளோ சங்கடங்கள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிட்டு உங்களுடைய குடும்ப ஒற்றையும் மேம்-, ஒற்றுமையும் மேம்பட போகுது. ஏன்னா குடும்ப ஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான் தான். ஸோ அவருக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது அப்படின்றது வந்து உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய சங்கடங்கள், சச்சரவுகள், சகோதர உறவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல எல்லாம் நல்ல சுமூகமான தீர்ப்பு, தீர்வு ஏற்பட்டு உங்களுக்கான பங்குல எந்த ஒரு சேதாரமும் இல்லாம முழுமையா உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஆஹ் அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது நீங்க இனி இனி வர்ற காலங்கள்ல அ ஒரு முக்கியமான விஷயமா வெளிய போறீங்க, ஒரு சொத்து விஷயமா போறீங்க, சொத்து வாங்கணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு கடனை கொடுத்த கடனை கேட்க போறீங்க, இல்ல புது தொழில் துவங்குறதுக்கான சில முயற்சிகள் எடுக்கிறீங்க, மிஷினரிஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்கு. சுபகாரியங்கள்லாம் உங்க லைஃப்ல நிறைய இனி வர காலங்கள்ல கண்டிப்பான முறையில நிறைய நடக்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்காக நீங்க வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஆ ஒரு நல்ல இனிப்பு சாப்பிட்டுட்டு கிளம்புறது, நாராயணரை வழிபட்டு கிளம்புறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு முன்னே அந்த உங்களோட வெற்றின்றது ரொம்ப சுமூகமா இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். கண்டிப்பான முறையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்காகவே வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க, சிறப்பா இருக்கும்.
பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேசின அத்தனை விதமான விஷயங்களுமே பொது பலன்களை கோச்சார கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகரக்கூடிய தன்மையை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்க மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொன்னதுல பல விஷயம் நடக்காம இருந்திருக்கலாம். அப்ப அதுக்கான மிகப்பெரிய காரணம் என்னன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான். உங்களோட லைஃப்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவே நிறைவேற வேண்டும். எப்ப அது நடக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுங்கிறது என்னுடைய ஜோதிட ரீதியான எங்களுடைய கருத்து. கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இது நடக்கணும்னா முதல்ல நம்ம சொன்னதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம சொன்ன தெய்வ வழிபாடோ, என்ன முறைகள் சொன்னோமோ, நாள் ஹோரை சொன்னோமோ அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா சில டைம் நம்ம கமெண்ட்ஸில் பார்த்துறோம், இது நடக்கலை இது நடக்கலைன்னு. நடக்க போது தான் சொல்கிறோம், அது எப்படி இப்போவே நடக்கணும்னு சொல்ல முடியும்? ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் என்னன்றதை போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற கமெண்ட் வந்து ஒவ்வொன்றும் படிக்கிறோம், அது எங்களுக்கு ஃபீட்பேக். ஸோ அதை எடுத்து நாங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
ஐயா அவங்க சொன்ன மாதிரி அ இந்த பலன்கள் எல்லாமே வந்து தற்கால கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நாங்கள் வந்து நூறு சதவீதம் சரியாக சொல்லியிருக்கிறோம். இதையும் தாண்டி நீ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக கேட்கறதுக்குலாம் நல்லா இருக்குது, அது அப்படியே நடக்குதா அப்படின்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதுங்க, மிஸ் ஆகுதுங்க அப்படின்லாம் சிலர் வருத்தப்படுவாங்க, சங்கடப்படுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து உண்மையிலே உள்ளபடியே வந்து உங்களுடைய ஜனன ஜாதகம் மட்டும். அதாவது ஜனன ஜாதகம் அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் வந்து மூன்று நிலைகளில் இயங்கும். ஒன்று வந்து விதி அடிப்படையில், இன்னொன்று வந்து மதி அடிப்படையில், இன்னொன்று வந்து கதி அடிப்படையில். இந்த விதி அப்படின்றது வந்து லக்னம். உங்களுடைய ராசியில் நீங்கள் பிறந்த நேரப்படி உங்களுடைய லக்னம் என்னவா இருக்கும், பன்னெண்டு ராசியில் ஒரு ராசி வந்து உங்களுடைய லக்னமாக வந்திருக்கும். ஸோ அது அதன் அடிப்படையில் கிரக சூழல்களை பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக மதி அடிப்படையில் இப்போ இப்போ நம்ம சொன்னோம்லே கோச்சார பலன்கள், இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு நாங்கள் சொன்ன சொன்ன பலன்கள், இது வந்து மதிய அடிப்படையில் சொல்லக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக கதி, சூரியன். உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு, அவரை சூழ்ந்து கிரகங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ற அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள், இதெல்லாம் வந்து கதி அடிப்படையில் சொல்லக்கூடியது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி சொல்லக்கூட சொல்ல பலன் சொல்லும் போது தான் உங்களுக்கான சரியான துல்லியமான பலன்கள் கிடைக்கும். ஸோ அது இதெல்லாம் வேண்டும் அப்படின்றவங்க நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கான சரியான தெளிவுகளை நாங்கள் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு புத்தாண்டு இறை அருளால் சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.